புனிதர் புனித முத்தி ஆல்பர்ட் ஹுர்டாடோ சேசா. சில்லித்தீவிலும் தென் அமெரிக்காவிலும் தந்தை ஹுர்டாடோ என்ற பெயர் சொன்னாலே அனைவருக்கும் பளிச்சென்று நினைவுக்கு வரக்கூடியது எல் ஹோகார் தே கிறிஸ்ரோ என்று சொல்லப்படும் இல்லம்தான். வீடின்றி தவிப்போர் தங்குவதற்கு வசதியான இல்லம் அது. சில்லி நாட்டில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இவர் பிறந்தார். இவரின் முன்னோர் பிரபுகுலத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் இவரது காலத்தில் அவர்கள் தங்க இல்லம் ஒன்று இல்லாமல் மாறி மாறி இடம் பெயர்ந்தவர்கள். இவர் நான்கு வயது தந்தையை இழந்தார். இயேசு சபை உதவிக்கரம் நீட்ட தமது படிப்பை தொடங்கினார். தமது வறுமையை நன்கு உணர்ந்தவர். ஏழைகளுக்கு பல விதங்களில் உதவி அளித்தவர். படிப்பின் நடுவே இடைவேளைகளில் பயனுள்ள பணிகளில் ஈடுபட்டு ஊதியம் பெற்று வந்தார். பதினாறு வயதில் இயேசு சபையில் சேர விரும்பினார். இவரது குடும்ப சூழ்நிலையை உணர்ந்த ஆன்ம குரு சிறிது காலம் தாழ்ந்த அறிவுரை அளித்தார். ஞாயிறு பிற்பகல் தோறும் இவர் குடிசை வாழ் மக்கள் பகுதிக்கு சென்று ஆறுதல் அளித்தார். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் படை வீரராக சேர்ந்தார். மூன்று ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் தமது கல்லூரி படிப்பை தொடர்ந்தார். இதே ஆண்டில் தமது இருபத்தி ரெண்டாவது வயதில் இயேசு சபையில் சேர்ந்தார். ஒன்றரை ஆண்டுகள் சில்லான் என்ற இடத்தில் இருந்த இளந்துறவு மடத்திலிருந்து கோர்டபா இளந்துறவு மடத்திற்கு மாற்றப்பட்டார். ஆறு மாதங்களுக்கு பிறகு துறவற வார்த்தைப்பாடுகளை கொடுத்தார். மேற்படிப்புக்கு ஸ்பெயின் நாடு சென்றார். மறையியல் முதல் ஆண்டை இவர் முடித்த வேளையில் ஸ்பெயினில் இயேசு சபை இழுத்து மூடப்பட்டது. எனவே முதலில் அயர்லாந்து நாட்டுக்கு பின்னர் பெல்ஜிய நாட்டில் லூவேனுக்கும் இவர் அனுப்பப்பட்டார். அங்கே கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் குருப்பட்டம் பெற்றார். மறு ஆண்டு ஸ்டோன்கெயின் என்ற இடத்தில் கடைசி பயிற்சியையும் முடித்து கொண்டார். சாண்டியாகோ என்ற நகருக்கு அனுப்பப்பட்டு கல்லூரியில் கற்றுக் கொடுத்தார். அதோடு கல்லூரி மாணவர்கள் தொண்டு புரிவதற்கும் வழிகாட்டினார். தாமே விடுமுறை நாட்களில் சிற்றூர்களிலும் குடிசைகளிலும் வாழும் மக்களை சந்தித்து உதவினார். ஆன்மீக முயற்சிகள் தருவதில் இவர் காட்டிய ஆர்வத்தினால் ஒரு தியான ஆசிரமத்தை கட்டினார். இதன் மூலம் பல இள உள்ளங்கள் குருத்துவ மடத்தையும் துறவரத்தையும் தேர்ந்து கொண்டனர். பல்கலைக்கழகத்தில் இவரின் சக மாணவரும் பட்டாளத்தில் உடல் தோழருமான ஒருவர் சாண்டியாகோ நகரின் துணை ஆயரானார். துணை ஆயர் தந்தை ஹுர்டாடோவை கத்தோலிக்க சேவைக்கு பொறுப்பாளராக்கினார். இவர் பெண்களுக்கு ஆன்மீக பயிற்சி அளித்து கொண்டிருக்கும் போது வீடின்றி தவிக்கும் ஆதரவற்றோரை பற்றி சிந்தித்து பார்க்க வைத்தார். குளிரிலும் பனியிலும் மழையிலும் தங்க இடமின்றி தவிப்போரை சுட்டிக்காட்டியதன் பயனாக பெண்கள் பலரும் நிறைய நன்கொடைகள் அளித்தனர். இந்த நன்கொடையை கொண்டு உருவாக்கப்பட்ட கருணை இல்லம்தான் முதலில் குறிப்பிடப்பட்ட எல்ஹோகார் டே கிறிஸ்ஹோ என்று பெயர் பெற்று திகழ்ந்தது. இவ்வாறு தங்க வசதி எதுவும் அற்றவர்களுக்கு இக்கருணை இல்லம் ஆறுதலின் ஊற்று கண்ணானது. இவர் அமெரிக்கா சென்று தந்தை பிளாங்க்டன் தொடங்கிய பாய்ஸ் டவுன் இளைஞர் நகர் போன்று தமது நாட்டிலும் தொடங்க திட்டமிட்டார். அமெரிக்கா சென்று திரும்பி வந்த பின் ஆறு ஆண்டுகள் இம்முயற்சியில் முழுவீச்சில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டார். அவரது மறைவுக்கு பின் இன்று தென் அமெரிக்கா முழுவதிலும் பல இளைஞர் நகரங்கள் தோன்றியுள்ளன. சமூக நீதி பற்றி அக்காலத்தில் திருத்தந்தையரின் சுற்றுமடல்களின் ஒளியில் மூன்று சிறந்த நூல்கள் எழுதியுள்ளார். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தந்தை ஹூர்டோடாவுக்கு வயது ஐம்பது தான். இருந்தாலும் உடல் நிலையில் சரிவு காண தொடங்கியது. ஒருவேளை கடல் காற்று இவரது உடலுக்கு தெம்பு கொடுக்கக்கூடும் என்று நினைத்த மருத்துவர்கள் அத்தகைய கடற்கரையோரத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். ஒரு சில மாதங்களில் சாண்டியாகோவுக்கு திரும்பி விட்டார். வந்த இடத்தில் அவருக்கு புற்றுநோய் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. நாளுக்கு நாள் அவரது வேதனை மிகுந்தது. அதனை அமைதியாக ஏற்றுக்கொண்டார் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவரது சாவு படுக்கையின் அருகே இயேசு சபை தோழர்கள் ஒன்று கூடினர். இவர்கள் ஜபங்களின் நடுவே தந்தை ஹூர்டாடோ தனது ஆன்மாவை இறைவனிடம் அர்ப்பணித்தார். இவரது மறைவுக்கு பின் இவரது வேண்டுதலால் பல வரங்களை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டதற்கு மக்கள் சாட்சி பகர்ந்துள்ளனர். திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் இவருக்கு முத்துப்பேறு பட்டம் அளித்தார். புனித முத்தி ஆல்பர்ட் ஹூர்டோடா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.